என்ன இந்த அங்கே காஞ்சி இருக்குதுல்ல மூங்கில், அந்த மாதிரி எல்லாம் காஞ்சி கீழே விழுந்துடும், பட்டு போயிடும்.
ம். ஆமாங்க. ஆ ஆ. அவ்வளோதாங்க அதோட இது.
ஆமாம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் அதில் அரிசி கீழே வந்து ஃபார்ம் ஆகுதுல்ல, அது மறுபடியும் 45 வருஷம் வளரணும்.
ஆமாங்க. ஓகே ஓகேங்க.
டேயப்பா, ரொம்ப.
அது வளர்றதுக்குள்ளே அது
அதனால தான் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. அது கிலோ எவ்வளவோ சொல்கிறாங்களே, 200 ரூபா 250 ரூபாய்ன்னு சொல்லுவாங்க.
அதனாலே பார்த்தீங்கன்னா அது ரிட்டர்ன் வளர்றதுக்குள்ளே எத்தனை அனிமல்ஸ் அதை சாப்பிடுமோ சாப்பிட்ரும்.
ஆ.
ஆமாம்.
ஓகேங்க.
அதிலே தப்பிச்சு இப்போ ஒரு 10,000 நாற்று கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க, மோஸ்ட்லி அதில் ஒரு 50 நாற்று தான் மேலே வளரும்.
ஆ ஆ. ஓ, எல்லாம் வந்து சாப்பிட்ருங்க அனிமல்.
ஆமாம், யானையில் சாப்பிட்ரும், யானை பைசன்.
அந்த குருத்து முளைக்கிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகுங்க? அந்த
அது ஒரு 15 வருஷத்துக்கு மேலே
ஆகுங்க.
அது முளைக்க முளைக்க அது ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஒரு மூங்கில் நாற்று வந்துருச்சுன்னா அதுலேருந்து அப்படியே குருத்து முளைச்சி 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 பெருசாக பெருசாக வரும்.
ஆ.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் மரம் இந்த மாதிரி புதர் இருக்குதுல்ல, புதர் மாதிரி தான் கன்வெர்ட் ஆகும்.
ஓகேங்க. ஆமாங்க. மூங்கில் மரங்க.
ஆமாம், புதர் மாதிரி கன்வெர்ட் ஆகிட்டு அந்த குருத்து ஃபார்ம்
ஆ. இளம் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, டைகருக்கும் ஸ்மெல் இருக்குது.
ஆகுது. டைகருக்கும் நம்ம
அழுகுன கறி சாப்பிடுது இல்லைங்க.
ம் ம் ம்
ஒரு டைகர் வந்து இப்போ ஒரு காட்டெருமையோ ஒரு கடமானவோ அடித்து போட்டுருச்சுன்னா அது ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடும்.
ம்
ஏன்னா அங்கே ஸ்கேட் போட்டிருக்கோம், யூரின் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம்.
ஆ.
அந்த மாதிரி
யூரின் ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா அது ஸ்ப்ரே பண்ணுற அந்த இரும்பு ஸ்மெல் இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கும்.
ம் ம். ஓகேங்க.
இப்போ ஒரு 50 மீட்டர் சரௌண்டிங்குள்ளே இருக்குதுன்னா இந்த காற்றடிக்கிற திசையில் இந்த ஸ்மெல் வரும், இந்த அழுகுன கறி சாப்பிட்ற ஸ்மெல்.
ம். ஓகேங்க. ஆ ஆ, ஓகே. ஓ, இந்த பரம்பிக்குளம் டயர்ஸ் அந்த ரோட்லலாம் வரும்போதுங்க இந்த மாதிரி வாசம். ஈச்சி ஈச்சி இங்கே கன்னத்தில் இருக்கு, கையில் விரல். ஆ.
இந்த ஃபிஷ் அவுலுன்னு சொல்லுவாங்கன்னா நண்டோட இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் ம் ம்.
தலையோட இருக்கு. இதெல்லாம் நான் சொன்ன அந்த மவுஸ் ரிசார்ட், அது ஏறுறது தான்.
ஆ.
அது மலை அணில், கரடி,
ஏறும்போதா இருக்காங்க.
சின்ன சின்ன கீரல்கள்லாம் இருக்குது.
ஆ ஆ.
அது மேலே விட்டு கரடி மேலே மட்டும்தான் ஏறி இருக்கு தேன் சாப்பிட்றதுக்கு.
இந்த மரத்தில்.
ஆமாம்.
இதுங்க.
இதோட விஸ்க்குன்னு நான் பார்க்கல, கொஞ்சம் தடுமாறிடுச்சு, கால் கொஞ்சம் ஸ்லிப்பாயிருச்சு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க.
நம்ம போக வேண்டிய மலை இன்னைக்கு இறங்கி.
ஆமாங்க. அந்த மலையில் ஏறி அப்படியே இறங்கி போவோம் ரிட்டன்.
மலையில் அங்கே ஏற ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
ஸ்டார்ட் ஆகி இந்த லாஸ்ட் டைம் இருக்குது, அங்கே வரும்.
ஆமாங்க. இப்போ நம்ம வந்து கீழே அப்படியே போயிடுவோம்.
இப்போ நம்ம இப்படி போய் கீழே இறங்கி.
இது வந்து ஒரு வகையான கொடிங்க, மரமல்ல, இது வந்து கொடி. பாருங்கள், எவ்வளோ வருஷத்து ரொம்ப நாள் ஆனதுங்க.
தூரத்துலன்னு பார்த்தா ஒரு பறவை பறக்க மாதிரியே இருக்கு.
பட்டாம்பூச்சிங்க.
நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. அந்த பாறைகள் தண்ணி பக்கம் ஆமான்னு சொல்லுவாங்க மிளகு சின்ன சின்னதாக காரம் ஜாஸ்தியாக.
ஆ ஓ, காந்தாரி மிளகுங்க.
ஆ, காந்தாரி
இந்த செடி வந்து காந்தாரி மிளகு, காரம் ஜாஸ்தியாக இருக்குமாமா.
காந்தாரி, காந்தாரி மிளகு.
பாருங்கள்,
காரம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே, சமையல் யூஸ் பண்ணுறது.
சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க இதைய. கொஞ்சம் காரம் மட்டும் ஜாஸ்தியாக இருக்குங்களாமா.
காந்தாரி
இதெல்லாம் வந்து சோலைங்களா? நடந்து போகிற வழி சோலை. அதுவே சோலைங்க.
இது ஒரு வகையான பூ பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ பாருங்கள், 5-6 கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு. இனி ஒரு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குங்க, அதை போய் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் திரும்புறதாங்க. வாங்க அதையும் பார்க்கலாம் போய்.
சேஃப்டிக்கு ஏதாவது கம்பேர் பண்ணுங்க.
இது ஒரு வகையான கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை நல்லா வாசம் நல்லா அடிக்குதுங்க.
இந்த பழம் மட்டும் பழுத்துருச்சுன்னா வச்சுக்கோங்க,
புரியுது.
ஆலமரம் இருக்குன்னா இந்த பழம் மட்டும் பழுத்துருச்சுன்னா இது பார்த்தீங்களா முழுக்கமே குரங்கு உட்காந்துருக்கும்.
ஆமாங்க. ஆ
இந்த ஹார்ன்பில் வர மலை அணில் வர.
ஆ
அதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த கரகுமான்,
ம்
குறைக்குமான், அப்புறம் கடமான், கரடி, எல்லா அனிமல்ஸுமே பார்க்கலாம்.
ம் ம்
இது பாதி பழம் தான் எப்போதுமே, அதனால பாதி க்ரீனிஷாக தெரியும் பார்த்தீங்கன்னா.
ம் ம்
இனி இது கொஞ்சம் ஆரஞ்சு கலராக ஆகணும், அப்போ தான் ஹார்ன்பில் விரும்பி வந்து சாப்பிடும்.
ஓகே. இதுங்க.
ஆமாம், கீழே எல்லாம் இந்த செந்தட்டி அரிப்பு செடின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே செடியோட வேறு ஸ்பீசிஸில் கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமானது. இதை நாங்கள் எங்கள் இதில் தூவைன்னு சொல்லுவோம்.
ஓகே.
கேசியா அக்கேசியா இதோட பேர்.
அந்த செடியை மட்டும் எடுத்தாங்க. இந்த ஆற்றுக்கு பேர் என்னங்க? இதுக்கு
ஆலமரப்பள்ளம்.
ஆலமரப்பள்ளமா?
இந்த ஆற்றுல மட்டும்தான் அங்கங்கே ஆலமரம் இருக்கு.
ஓஹோ,
ஆலமரப்பள்ளம். மரம் பாருங்க, எவ்வளோ பெரிய மரம்னு. ஆலமரம் பெரிய மரம், அதான் ஆலமரம் பள்ளம்னு பேர் அதுக்கு. தண்ணி சவுண்டு பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏதாவது சாப்பிட்றனா சாப்பிட்டுக்கிட்டு பிறகு போகலான்னு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு. அப்படியே ஒரு சில காட்சிகளை எடுத்துகிட்டு தண்ணி பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. தண்ணி குடித்து பார்த்தா நல்லா கற்கண்டு மாதிரி இருக்குதுங்க. அப்படியே இனிப்பு செம்மையாக இருக்குது.
மழை வேறு வந்துருச்சு, மழைக்குள்ளே நடக்கிறோம்.
உட்காந்துருக்கலையே மழை வந்துடுச்சுங்க திடீர்னு, எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, ஒரு மழை துளி விழுவுது பாருங்க. அப்புறம் சரி சீக்கிரமாக நடந்து போகலாம் அப்படின்னு அப்படியே நடக்க ஆரம்பித்தேன். கைடு அவங்க குடம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் அவங்க குடையை பிடிச்சிக்கிட்டாங்க. நாங்கள் அப்படியே தொப்பி மட்டும் போட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் மரமெல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்கிறனால எங்கள் மேலே அதிகமாக மழை துளி உழுவுலைங்க. எல்லாம் மற்ற வெளியில் தான் விழுந்தது. அதனால் அதிகமாக நனையல, அப்படியே நடந்தே போனோம். ஆனால் சுற்றி மேலே பூரா மரமாக இருக்குது. அதனால் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எங்கள் மேலே அதிகமாக. கீழே தான். ஆனால் ரொம்ப சொத சொதன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் நடக்கிற சிரமமாக தான் இருந்தது. அங்கே பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க. மழை வரனால கொஞ்சம் ஸ்பீடாக நடந்தேன், சீக்கிரம் போகலாம் அப்படின்னு. தடம் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி தான் இருந்ததுங்க எல்லாமே. தண்ணி வர்றதுனால கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியதாக இருந்தது. இது கொஞ்சம் சமவெளியாக இருந்ததுனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருந்ததுங்க.
பாருங்கள், இந்த இடம் வந்து பாருங்கள், ஓரமாக மலை கொஞ்சம் பாருங்க, கீழே ஒரு பள்ளமாக இருக்குது. கொஞ்சம் வழுக்குன்னா கீழே விழுவோம். அட்டைகள் நிறைய இருக்குது, லீச்சு நிறைய இருக்குங்க. எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும் இந்த இடம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். இதெல்லாம் தேக்கு மரங்க ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, இந்த சைடு பாருங்கள், டீலாக இருக்குது பாருங்கள். ஓரமாக தான் போகணும் அந்த பாதையில். ஈரமரம் ஒரு மரம் இருக்குது, தாண்டி தான் போகணும். ஈரமாக தான் இருக்குது பாருங்க. லீச்செல்லாம் நிறைய இருக்குங்க. பார்த்து கவனமாக தான் போகணும் அந்த இடமெல்லாம். அந்த வழுக்கணும்னா அந்த சைடு ரொம்ப இந்த இடம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்ப்பதற்கு. சூப்பர் செமையாக இருக்குது இந்த இடம், அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு சிறிய நீரோட போகுது பாருங்கள். இதை கடந்து தான் நாம் போகணும், தாண்டி தான் போகணும். இங்கே அனிமல்ஸ் எல்லாம் நீர் அருந்து வருமாம் அந்த இடமெல்லாம். தாண்டி தான் போகணும். இந்த நேரம் கொஞ்சம் சேராத்தான் இருக்குங்க. இது ஒரு வகையான பூ பாருங்கள், காயாக பூவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இதெல்லாம். ரொம்ப பச பசேல்னு இருக்குது. மழையும் பெஞ்சதுக்கு அதுக்கு அருமையாக இருக்குதுங்க. கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஒரு வகையாக முடிஞ்சதுங்க. பயணம் முடிந்தது, சக்ஸஸாக முடிஞ்சது. வந்துட்டேன். இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வந்தேன். இந்த Topslip இங்கேயே வந்துட்டேன் பாருங்கள். சில குரங்கெல்லாம் இருக்குங்க பாருங்கள், அதையெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் குரங்கு, காட்டுப்பன்னி இதெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள்.
இங்கே கேண்டீன் பக்கத்தில் பாருங்கள், காட்டுப்பன்னி பாருங்கள். ஆனால் அது காட்டுப்பன்னி வந்து ரொம்ப ஆபத்தானதுங்க. கிட்ட போனோம்னா திடீர்னு சீறி ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது பாருங்கள், 2-3 இருக்குதுங்க காட்டுப்பன்னி. கேண்டீன் பக்கத்துலேயே சுற்றிட்டுருக்கு. இந்த மரத்து மேலே குரங்குலாம், குட்டி குரங்கு நிறைய விளையாடுதுங்க மரத்தில். பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.